ஆளுகை செய்யும் ஆவியானவரே, பலியாய் தந்தேன் பரிசுத்தமானவரே, ஆவியானவரே, என் ஆற்றலானவரே, ஆவியானவரே, என் ஆற்றலானவரே. Hallelujah, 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 hallelujah. அப்பா உம்மை துதிக்கிறோம், இயேசு ராஜா உம்மை துதிக்கிறோம், பரிசுத்த ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம், வல்லமையின் ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம். ஆளுகை செய்கிறவரே, ஆட்கொள்ளுகிறவரே, அனல் மூட்டுகிறவரே, அன்பின் ஆவியை ஊற்றுகிறவரே, இயேசுவின் அன்பின் அக்கினியால் எங்களை பற்றி எரிய பண்ணுகிறவரே, நினைப்பூட்டுகிறவரே, வரப்போகிறவற்றை அறிவிக்கிறவரே, அப்பா எங்களை நிரப்பிட வாருமையா, ஆளுகை செய்திட வாருமையா, ஆட்கொள்ள வாருமையா, அனல் மூட்டிட வாருமையா, அன்பின் ஆவியை ஊற்றிட வாருமையா, இயேசுவின் அன்பின் அக்கினியால பற்றி எரிய பண்ண வாருமையா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. துதிகன மகிமை எல்லாம் உமக்கேப்பா. இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றதுமா இருக்கிற நல்ல இயேசுவே, உம்மையே போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். உமது தூய ஆவியின் அபிஷேகத்தால் எங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிற கிருபைக்காக நன்றியப்பா. உமது தெய்வீக பிரசன்னம் இறை வார்த்தையை கேட்க போகிற எல்லோரையும் நிரப்புவதற்காக நன்றி. இந்த வளாகத்தை நிரப்பிக் கொண்டிருக்கிற தயவுக்காக நன்றி. இறை வார்த்தையை வழங்கவிருக்கிற இந்த அடிமையை மறைத்து இயேசு மகாராஜாவே உம்மை வெளிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, கருசிதைவு சாபத்தை கொண்டு வரும் என்கின்ற தலைப்பிலே உங்களோடு இறை வார்த்தையை பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
தொடக்க நூல் 4ஆம் அதிகாரம் இறை வசனங்கள் 10 முதல் 12 முடியுள்ள வசனங்களை வாசிக்க கேட்போம்.
அதற்கு ஆண்டவர், நீ என்ன செய்து விட்டாய்? உன் சகோதரனின் இரத்தத்தின் குரல் மண்ணிலிருந்து என்னை நோக்கி கதறிக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது உன் கைகள் சிந்திய உன் சகோதரனின் இரத்தத்தை தன் வாய் திறந்து குடித்த மண்ணை முன்னிட்டு நீ சபிக்கப்பட்டிருக்கின்றாய். நீ மண்ணில் பயிரிடும் பொழுது அது இனிமேல் உனக்கு பலன் தராது. மண்ணுலகில் நீ நாடோடியாக அலைந்து திரிவாய் என்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, கொலை செய்யாதே என்பது ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்ற கட்டளை. கடவுளது கட்டளையை மீறி கடவுளின் சாயலாக படைக்கப்பட்ட மனிதனை கொலை செய்யும் பொழுது அது சாபமாக மாறும். பெண்ணின் வயிற்றிலே கரு உண்டான அந்த நொடி பொழுதிலே ஆண்டவராகிய கடவுள் உயிர் மூச்சையும் ஆன்மாவையும் அந்த சிசுக்குள்ளே வைக்கின்றார். அந்த குழந்தை கடவுளது சாயலை பெற்று உயிர் உள்ளதாகின்றது. தாயின் கருவில் உயிரோடு இருக்கும் குழந்தையை நீங்கள் கரு சிதைவு செய்யும் பொழுது நீங்கள் கொலை செய்கிறீர்கள். அதனால் உண்டாகும் சாபத்தையும் சுமப்பீர்கள் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். காயின் கொலை செய்த தன் தம்பியின் ரத்தம் மண்ணிலிருந்து அவனுக்கு எதிராக ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட்டது. காயின் சபிக்கப்பட்டவனானான். பிரியமானவர்களே, நீங்கள் கருச்சிதைவு செய்யும் பொழுது நீங்கள் கொலை செய்யும் உங்கள் குழந்தையின் ரத்தமும் உங்களுக்கு எதிராக ஆண்டவரை நோக்கி கூக்குரலிடும். முதலாவதாக நீங்கள் சபிக்கப்படுவீர்கள். இரண்டாவது, நிலம் விளைச்சலை கொடுக்காது. மூன்றாவது, மிருக ஜீவன்கள் பலுகி பெருகாது. நான்காவது, நீங்கள் உங்கள் கைகளால் செய்யும் எல்லா தொழிலும் பலனற்று போகும். உங்கள் வீட்டு பெண்கள் மலடிகளாக இருப்பார்கள். உங்கள் குடும்பம் தரைமட்டமாகும். பிரியமானவர்களே, கருச்சிதைவு செய்திருக்கின்றீர்களா? பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்திற்காக கண்ணீர் சிந்தி கதறி அழுது ஜெபியுங்கள். சாபங்களை தகர்த்தெறிகின்ற என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் உள்ளத்தை ஊற்றி ஜெபியுங்கள். அவர் உங்களை எல்லா சாபக்கட்டுகளிலிருந்தும் விடுதலை செய்வார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
எரேமியா 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தாய் வயிற்றில் உன்னை நான் உருவாக்கும் முன்பே அறிந்திருந்தேன். நீ பிறக்கும் முன்பே உன்னை திருநிலைப்படுத்தினேன். மக்கள் இனங்களுக்கு இறைவாக்கினனாக உன்னை ஏற்படுத்தினேன்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஒரு வார கருதானே, ஒரு மாத கருதானே, 2 மாதங்கள் தானே ஆகியிருக்கின்றன என்று சொல்லி துணிச்சலோடு கருச்சிதைவு செய்யாதீர்கள். கருச்சிதைவு செய்வது ஒரு கொடிய பாவம். நீங்கள் சாபத்திற்கு தப்பவே மாட்டீர்கள். பிரியமானவர்களே, தாயின் கருவில் குழந்தை உருவாகும் முன்னரே ஆண்டவர் அதை அறிந்திருக்கின்றார். குழந்தை தன் தாயின் கருவிலிருந்து பிறக்கும் முன்பே ஆண்டவர் அதை திருநிலைப்படுத்தி மக்களினங்களுக்கு இறை வாக்கினனாக உயர்த்தி இருக்கின்றார்.
ஆண்டவருடைய திட்டத்துக்கு எதிராக செயல்படாதீர்கள். ஆகவே கருச்சிதைவு செய்யும் பொழுது நீங்கள் ஆண்டவருடைய திட்டத்தை எதிர்த்து நிற்கிறீர்கள், கொலையும் செய்கிறீர்கள் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். ஏசாயா 49ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசித்து பாருங்கள். சிதறுண்ட இஸ்ரவேலை ஒன்று திரட்ட ஆண்டவராகிய கடவுள் உதரத்திலிருந்தே என்னை ஊழியனாக உருவாக்கினார் என்கிறார் இறைவாக்கினர் ஏசாயா. பிரியமானவர்களே, ஒரு விந்தும் கருமுட்டையும் இணையும் பொழுது ஒரு புதிய உயிர் உண்டாகிறது. அதற்கு எம்பிரியோ என்பது பெயர். ஆண்டவராகிய கடவுள் அந்த சிறிய சிசுவுக்குள்ளே ஒரு திட்டம் வைத்திருக்கின்றார். ஒரு நாளும் ஆண்டவருடைய திட்டத்தை எதிர்த்து நிற்காதீர்கள். வயிற்றில் வளர்கின்ற குழந்தையாக இருந்தாலும் பிறந்த குழந்தையாக இருந்தாலும் ஒரு நாளும் கொலை செய்யாதீர்கள். பெண் சிசு கொலை செய்யாதீர்கள். கருசிதைவாக இருந்தாலும் சிசு கொலையாக இருந்தாலும் நீங்கள் சிந்துகின்ற உங்க குழந்தைகளின் ரத்தம் ஆண்டவரை நோக்கி உங்களுக்கு எதிராக கூக்குரல் இடும் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதீர்கள். ஒட்டுமொத்த குடும்பமும் தரைமட்டமாக்கப்படுவதற்கு முன்னால் கண்ணீர் சிந்தி பாவ மன்னிப்பிற்காக கதறி அழுது ஜெபியுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
ஏசாயா 46ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
யாக்கோபு வீட்டாரே, இஸ்ரவேல் குடும்பத்தாருள் எஞ்சியிருக்கும் அனைத்து மக்களே, செவி கொடுங்கள். உதரத்திலிருந்தே உங்களை தாங்குபவர் நான், கருவிலிருந்தே உங்களை சுமப்பவர் நான்.
Praise the Lord.
Praise the Lord.
உதரத்திலிருந்தே உங்களை தாங்குபவர் நான், கருவிலிருந்தே உங்களை சுமப்பவர் நான் என்கிறார் ஆண்டவர். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, கவனமாக கேளுங்கள். உதரத்திலிருந்தே தாங்குபவரும் கருவிலிருந்தே உங்களை சுமப்பவருமாக ஆண்டவர் இருக்க, கரு சிதைவு செய்ய, கரு கலைப்பு செய்ய யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? பிரியமான மருத்துவர்களே, அபார்ஷன் கிளினிக் வைத்து ஏராளம் பணம் சம்பாதித்துக் கொண்டிருப்பவர்களே, உயிரை அழிக்க உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? பாவ வழியில் நீங்கள் சம்பாதிக்கும் பணமே உங்களை வேட்டையாடி பிடித்து எரி நரகத்தில் தள்ளும் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். உயிரை எடுக்க உங்களுக்கு அதிகாரமே இல்லை. ஆகவே கருக்கலைப்பு செய்வது தவறா என்று கேள்வி கேட்காதீர்கள். வேதத்தின் அடிப்படையில் கருச்சிதைவு செய்வது ஒரு கொடிய பாவம் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
திருப்பாடல் 127ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பிள்ளைகள் ஆண்டவர் அருளும் செல்வம், மக்கட்பேறு அவர் அளிக்கும் பரிசில்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, பிள்ளைகள் ஆண்டவர் அருளும் செல்வம், அவர் அளிக்கும் மாபெரும் பரிசு. பிரியமானவர்களே, பிள்ளைகளை பாதுகாத்து வளர்ப்பதில் உங்கள் உரிமையும் கடமையுமாகும். கணவனும் மனைவியும் பிள்ளைகளை வளர்ப்பதில் அக்கறை உள்ளவர்களாக இருங்கள். ஒரு குழந்தை உண்டானதும் திருமணமாகி சிறிது காலம்தானே ஆகிறது என்று சொல்லியோ, அல்லது புது வீடு கட்டிய பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லியோ, ஒரு நிரந்தர வேலை கிடைத்த பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லியோ கரு கலைப்பு செய்யாதீர்கள். சில வருடங்கள் ஜாலியாக வாழ்ந்த பிறகு பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி கருக்கலைப்பு செய்யாதீர்கள். பிரியமானவர்களே, குழந்தை வேண்டும் என்று கேட்கும் நேரத்தில் உங்களுக்கு குழந்தை கிடைக்காமலே போகலாம். கருக்கலைப்பு செய்த ஏராளம் பேர் குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, செய்த பாவத்திற்காக கண்ணீர் சிந்தி கதறி அழுது ஜெபியுங்கள். முதலாவதாக நீங்கள் சிந்திய உங்கள் குழந்தையின் ரத்தத்தினால் ஏற்பட்ட சாபத்தை நீக்க ஏராளம் தான தர்மம் செய்யுங்கள். பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்துக்காக ஜெபியுங்கள். மூன்றாவதாக இறை வார்த்தையை வாசித்து தியானம் செய்யுங்கள். நான்காவதாக ஏராளம் கண்ணீர் சிந்தி கதறி அழுது ஜெபியுங்கள். அப்பொழுது உங்கள் சாப கட்டுகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். Praise the Lord.
Praise the Lord.
திருப்பாடல் 139 13வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஏனெனில் என் உள் உறுப்புகளை உண்டாக்கியவர் நீரே, என் தாயின் கருவில் எனக்கு உரு தந்தவர் நீரே.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமான பெற்றோரே, உள் உறுப்புகளை உண்டாக்கியவரும் தாயின் கருவில் உரு தந்தவருமாயிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு நாளும் வேதனைப்படுத்தாதீர்கள். கருச்சிதைவு செய்து படைத்தவரை வேதனைப்படுத்தாதீர்கள். தாயின் உயிரை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலையில் மருத்துவர்கள் அறிவுரைப்படி தேவைப்பட்டால் அபார்ஷன் செய்யலாம். ஆனால் யாருடைய வற்புறுத்துதலின் பேரிலோ சுய நலத்திற்காகவோ ஒரு காலும் கருக்கலைப்பு செய்யாதீர்கள். நடந்த ஒரு நிகழ்வு, ஒரு வீட்டில் மகளும் மருமகளும் ஒரே நேரத்தில் கருவுற்றிருப்பது நல்லதல்ல என்று சொல்லி மருமகளை கருக்கலைப்பு செய்ய சொல்லி மாமியாரும் கணவரும் வற்புறுத்தவே குடும்ப சமாதானத்தின் பொருட்டு மருமகள் கருக்கலைப்பு செய்து கொண்டாள். அந்த குடும்பத்தை சாபம் பிடித்தது. கணவனும் மாமனாரும் வேலையை இழந்தார்கள். வயலில் கிணறு வற்றி போய்விட்டது. இன்னும் ஏராளம் அழிவுகளும் இழப்புகளும் அந்த குடும்பத்தை வாட்டி வதைத்து கொண்டே இருக்கின்றன. இந்த நாள் வரைக்கும் 10 வருடங்களாகியும் இன்னும் அந்த மருமகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. பிரியமானவர்களே, யார் வற்புறுத்தினாலும் எந்த சூழ்நிலையிலும் வசதியின்மை, வறுமை, உடல்நலக் குறைவு, குடிகார கணவர் என்று எந்த காரணத்திற்காகவும் கருக்கலைப்பு செய்யாதீர்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் ஜெபிப்போம். தாயின் கருவில் உரு தந்தவரும் எங்கள் உள் உறுப்புகளை உண்டாக்கியவருமான நல்ல ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம். நீ தந்த கர்ப்பத்தின் கனியை நாங்கள் உதாசீனப்படுத்தி துணிச்சலோடு பாவம் செய்து விடாமல் நன்றி செலுத்தி பரிசுத்த குடும்பத்தை கட்டி எழுப்ப, கர்ப்பத்தின் கனிகளை இயேசுவுக்கென்று வளர்த்தெடுக்க, பரிசுத்த வாழ்வு வாழ உமது பரிசுத்த ஆவியினால் எங்களை நிரப்பும்படி தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
என் உள்ளுறுப்புகள் உண்டாக்கியவர் நீதானே, தாயின் கருவில் உரு தந்தவர் நீதானே, என் உள்ளுறுப்புகள் உண்டாக்கியவர் நீதானே, தாயின் கருவில் உரு தந்தவர் நீதானே. வியத்தகு முறையில் என்னை படைத்தீரே, நன்றி நவில்கின்றேன். வியத்தகு முறையில் என்னை படைத்தீரே, நன்றி நவில்கின்றேன்.
நன்றி உமக்கு நன்றி, நன்றி உமக்கு நன்றி அப்பா, நன்றி உமக்கு நன்றி, நன்றி உமக்கு நன்றி. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.